ஒரு அழகான கிராமத்துல ஏழை பெண் சாந்தி அவ ரெண்டு பசங்களோட வாழ்ந்துட்டு இருந்தா. அன்னைக்கு அவ ரொம்ப சோகமா இருந்தா. அவ ஒரு கொழுக்கட்டை வியாபாரி. அவளோட வியாபாரம் சரியாவே நடக்கல. முன்ன மாதிரி யாருமே அவகிட்ட வந்து கொழுக்கட்டை வாங்குறது இல்ல. அதனால அவ ரொம்ப கவலையா உட்கார்ந்துட்டு இருந்தா.
கடவுளே, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது? நான் தினமும் கொழுக்கட்டை செஞ்சு விற்கிறேன், யாருமே வாங்க மாட்டேங்கிறாங்க. இதனால என் பசங்களுக்கு கூட எனக்கு சரியா சாப்பாடு வாங்கி கொடுக்க முடியல. தினமும் ஒரு வேளை மட்டும்தான் அவங்க சாப்பிடுறாங்க. என் கணவர் உயிரோடு இருந்தப்போ நாங்கள் எவ்வளோ சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தோம். அவர் இப்போ இல்லாததுனால நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம். இந்த நிலைமை எப்போதான் மாறுமோ
அப்படின்னு சாந்தி கடவுள்கிட்ட புலம்பிட்டு இருந்தா. அந்த நேரத்துல ஸ்கூலுக்கு போன அவளோட பிள்ளைங்க ஒரு மணி நேரத்திலேயே திரும்பி வந்துட்டாங்க
அம்மா அம்மா, ஸ்கூல்ல இருந்து அனுப்பி விட்டுட்டாங்கம்மா. ஃபீஸ் கட்டினாதான் ஸ்கூலுக்கு வரணும்னு சொல்றாங்கம்மா. ஆமாம்மா, அடுத்த வாரம் எக்ஸாம் வேற வருதுமா. ஐயோ கடவுளே, ஸ்கூல் போன பிள்ளைங்கள இப்படி திருப்பி அனுப்பிட்டாங்களே, நான் இனி என்ன பண்ணுவேன்? சரிம்மா, அம்மா இன்னும் ரெண்டு நாள்ல ஃபீஸ் கட்டிடுறேன், அதுக்கப்புறம் நீங்க ஸ்கூலுக்கு போகலாம்
அப்படின்னு தன் பசங்க கிட்ட சொன்ன சாந்தி ராத்திரியும் பகலுமா கொழுக்கட்டை விற்க ஆரம்பிச்சா. அப்பையும் யாருமே கொழுக்கட்டை வாங்கல. அவளோட வியாபாரம் சரியாவே நடக்கல. மறுநாள் சாந்தி பக்கத்தூர்ல நடந்த திருவிழாவுக்கு கொழுக்கட்டை செஞ்சு கொண்டு போனா.
வாங்கம்மா வாங்க, சூடான சுவையான கொழுக்கட்டை, எல்லா வகையான கொழுக்கட்டையும் நம்ம கிட்ட கிடைக்கும்.
அங்கேயும் அவளோட கொழுக்கட்டை வியாபாரம் சரியாவே நடக்கல. அவ ரொம்ப சோகமா இருந்தா. அந்த நேரத்துல திருவிழாவுக்கு ராஜா மாறு வேஷத்துல வந்தாரு. அவரு மக்கள் எப்படி திருவிழா கொண்டாடுறாங்க அப்படிங்கிறத பார்க்க வந்தாரு. எல்லா மக்களும் ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தாங்க. ஆனா சாந்தி மட்டும் ரொம்ப சோகமா இருந்தா. அவ கடையில வியாபாரமே நடக்கல. இத கவனிச்ச ராஜா
அம்மா, இந்த கொழுக்கட்டை எவ்வளோ?
ஐயா, ஒரு கொழுக்கட்டை அஞ்சு ரூபா, மூணு கொழுக்கட்டை பத்து ரூபா தாங்க ஐயா.
ராஜா அந்த கொழுக்கட்டைய வாங்கி சாப்பிட்டு பார்த்தாரு. அவருக்கு அந்த கொழுக்கட்டையோட சுவை ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஆ, இந்த கொழுக்கட்டையோட சுவை ரொம்ப டேஸ்டா இருக்குதே. ஆனா ஏன் யாருமே இதை வாங்கவே இல்லை?
ராஜாவுக்கு அந்த கொழுக்கட்டை ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால அவர் வீட்டுக்கு போகும்போது நிறைய கொழுக்கட்டை வாங்கிட்டு போனாரு. தன்னோட அரண்மனைக்கு போன ராஜா சாந்திக்கு எப்படியாவது உதவி செய்யணும் அப்படின்னு நினைச்சாரு. எப்படி உதவி செய்யலாம் அப்படின்னு அவர் யோசிச்சுக்கிட்டு இருந்தாரு.
அந்த ஏழை பெண்ணோட கொழுக்கட்டை ரொம்ப நல்லாவே இருந்தது. ஏன் யாருமே அவங்க கிட்ட கொழுக்கட்டை வாங்க மாட்டேங்கிறாங்க? இதனால அவங்களோட வியாபாரம் சரியாவே நடக்கல. பாவம், அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
அப்படின்னு ராஜா யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவரோட பொண்ணு இந்து அங்க வந்தா.
அப்பா ஏதோ யோசிச்சுட்டு இருக்காங்க போல இருக்கே.
அப்பா, அப்பா, என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்கப்பா?
ஒன்றும் இல்லைம்மா, சொல்லுமா, நீ எதுக்காக இப்ப என்ன பார்க்க வந்த?
அப்பா, நாளைக்கு என்னோட பிறந்த நாள் வருதுப்பா. எனக்கு என்ன பரிசு தர போறீங்க?
அப்படின்னு ராஜாவோட பொண்ணு இந்து அவர்கிட்ட கேட்டா. அதுக்கு ராஜா இப்படி சொன்னாரு.
உனக்காக நான் ஒரு பெரிய பரிசு வாங்கி வச்சிருக்கேன். நாளைக்கு அரண்மனையில் நடக்கிற உன்னோட பிறந்த நாள் கொண்டாட்டத்துல அந்த பரிசை நான் உனக்கு கொடுக்குறேம்மா
அப்படின்னு ராஜா தன் பொண்ணு இந்து கிட்ட சொன்னாரு. அப்போ ராஜாக்கு ஒரு யோசனை வந்துச்சு.
என் பொண்ணோட பிறந்த நாளுக்கு நிறைய பேர் வருவாங்க. எல்லாருக்காகவும் அரண்மனையில விருந்து ரெடியா இருக்கும். அந்த விருந்துல கண்டிப்பா அந்த கொழுக்கட்டை இருக்கணும்
அப்படின்னு ராஜா யோசிச்சாரு. ராஜா தன் மந்திரியை கூப்பிட்டு சந்தையில கொழுக்கட்டை வியாபாரம் பண்ண அந்த ஏழை பொண் சாந்தி கிட்ட இருந்து நிறைய கொழுக்கட்டைய வாங்கிட்டு வர சொன்னாரு. உடனே மந்திரி ஏழை பெண் சாந்தியோட வீட்டுக்கு போனாரு. அவர் அங்க போய்,
அம்மா, நாங்க அரசரோட அரண்மனையில இருந்து வாரோம்
அப்படின்னு மந்திரி சாந்தி கிட்ட சொன்னாரு. இதை கேட்டதோ சாந்தி பயந்துட்டா. திடீர்னு ஒருத்தர் அரண்மனையிலிருந்து நம்மளை பார்க்க வந்திருக்காங்களா அப்படின்னு அவ யோசிச்சுக்கிட்டு இருந்தா. சாந்தி அவர்கிட்ட,
ஐயா, எதுக்காக என்ன பார்க்க வந்தீங்க?
அம்மா, ராஜாவோட பொண்ணுக்கு நாளைக்கு பிறந்த நாள். அதுக்காக ராஜா உங்ககிட்ட இருந்து கொழுக்கட்டை வாங்கிட்டு வர சொன்னாங்க.
இதை கேட்டதும் சாந்தி ரொம்ப சந்தோஷப்பட்டா.
ஐயா, கொஞ்ச நேரம் இருங்க, நான் கொழுக்கட்டை செஞ்சு எடுத்துட்டு வரேன்.
அப்படின்னு சொன்ன சாந்தி வீட்டுக்குள்ள போய் ரொம்ப சந்தோஷமா எல்லாருக்கும் தேவையான நிறைய கொழுக்கட்டைங்களை செஞ்சு எடுத்துட்டு வந்தா. மந்திரி அந்த கொழுக்கட்டைய வாங்கிக்கிட்டு அவளுக்கு நிறைய பணம் கொடுத்தாங்க. கொழுக்கட்டையை வாங்கிட்டு அரண்மனைக்கு போனாரு. சாந்தி ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தா. அவ அந்த பணத்தை வச்சு தன் பிள்ளைங்களோட ஸ்கூல் ஃபீஸை கட்டினா. அடுத்த நாள் அரண்மனையில ராஜாவோட பொண்ணு இந்துக்கு பிறந்த நாள் கொண்டாட்டம் நடந்துச்சு. எல்லாரும் சாந்தியோட கொழுக்கட்டைய சாப்பிட்டு பார்த்தாங்க. எல்லாருக்குமே அந்த கொழுக்கட்டையோட சுவை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதனால நிறைய பேர் சாந்தி கிட்ட கொழுக்கட்டை வாங்கினாங்க. இப்போ சாந்தியோட வியாபாரம் ரொம்ப நல்லா நடக்குது. அவளோட குழந்தைகளும் சந்தோஷமா ஸ்கூலுக்கு போறாங்க. சாந்தி இப்போ ரொம்ப மகிழ்ச்சியா வாழ்ந்துட்டு இருக்கா.